ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா முட்டைக்கோஸ் கூட்டு தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 500 கிராம் முட்டைக்கோஸ் எடுத்துருக்கிறேன். இப்போ குக்கரில் போட்டிருக்கேன். இப்போ வந்து 100 கிராம் வந்து சிறு பருப்பு எடுத்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். மஞ்சள்தூள் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். கடாய் வச்சுக்கலாம். 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். 2 தக்காளி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு கரண்டி, குழம்பு மிளகாத்தூள் 2 கரண்டி போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வேக வச்ச முட்டைக்கோசை வந்து ஊற்றிக்கலாம். இப்போ தனியாக லாஸ்ட்டாக வந்து மல்லி இலையை போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முட்டைக்கோஸ் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.